புரட்சித் தலைவி அம்மாவோட 77வது பிறந்த நாள் போயஸ் கார்டனில் கொண்டாடுறோம், நீங்கள் டெஃபினட்டாக வரணும்னு சொன்னாங்க.
அது யார் எது சொல்கிறா?
அவங்க அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். இது வந்து நான் நாலாவது தடவை இங்கே வருது. I think 77 வந்துட்டு அவங்க இங்கே பார்க்கறதுக்கு நான் இங்கே வந்திருந்தேன்.
இவன் பண்ணா லைட்டாக வெளியில் சொல்கிறேன்.
அவங்க நம்ம ரெண்டு பேரும் அவங்க சேர்ந்து ஆக்ட் பண்ணதா ஒரு ப்ரொப்போசல் இருந்தது.
அது யார் மாட்டினா?
அப்போ என்னை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
அது
அப்போ இங்கே வந்திருந்தேன்.
மைக்கு கீழே இருக்குண்ணா.
ரெண்டாவது
என்ன மைக்கில் சண்டை போடணும்?
தடவை வந்து ராகவேந்திர கல்யாண மண்டபம் ஓப்பனிங் வந்து அவங்களை கூப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்திருந்தேன். மூணாவது தடவை என் பொண்ணு கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்குறதுக்கு இங்கே வந்திருந்தேன். இது நாலாவது தடவை. அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஒரு இனிப்பான ஒரு சுவையான நினைவுகளோடு போயிட்டுருக்கேன். அவங்க நாமும்.